கானத் இம்ராத்தி ஆக்கிரன், என்னுடைய மனைவியோ மலடியாக இருக்கிறாள். வகது பலகுத்து மினல் கிபரி இத்தியா, நானோ மிகப்பெரிய வயோதிகத்தை, கல்லாத வயோதிகத்தை அடைந்து விட்டேன், எனக்கு எப்படி மகன் பிறக்கும் செய்றாரு? அல்லாட்ட வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், கால கதா, அதுதான் அல்லாஹ். அப்படி செய்தவன் தான் யாரு? முடியாம இருக்கும்போது நடத்தி காட்டுவானே அவன் தான் அல்லாஹ். கால ரப்புக்க, உம்முடைய இறைவன் சொல்லிவிட்டான், ஹுவ அலைய ஹையின், அது எனக்கு ரொம்ப எளிதானது. வகது ஹலக்துக மின் கபுல், இதற்கு முன்னால் நான் உன்னை படைத்திருக்கின்றேன். வலம் தகஷையா, நீ ஒரு பொருளாக ஒரு வஸ்துவாக இல்லாமல் இருக்கும் போதே உன்னை படைத்திருக்கின்றேனே மனிதா, அப்படிப்பட்ட உன்னை எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் சொல்றான். சொன்னோன்னே இவர் கேட்கிறாரு, கால ரப்பி அல்லி ஆயா, இறைவா எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டுங்கிறார். ஏன் கேட்கிறாரு? அல்லாஹ் குழந்தை பிறக்கும் அறிவித்து விட்டான். அறிவித்த பிறகு அந்த குழந்தை வந்து மனைவியுடைய கருவில் உருவாகி இருக்குதா இல்லையாங்கிற செய்தி ஜக்கரியா நபிக்கு தெரியல. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த பிறகும் தெரியல. அதான் கேட்கிறாரு, ரப்பி அல்லி ஆயா, அல்லாஹ் எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டுங்கிறார். அப்ப அல்லாஹ் சொல்றான், ஆயாக்க அல்லாஹ் து கல்லிமன் நாச சலாச லயாலி சவியா, நீ 3 நாளைக்கு என்ன செய்ய முடியாது, மக்கள்கிட்ட வந்து பேச முடியாது, இதுதான் அத்தாட்சிங்கிறான். அப்ப ஜக்கரியா நபி வந்து தன்னுடைய மனதில், தன்னுடைய மனைவியின் அந்த கருவறையில் குழந்தை உருவாகி இருப்பது தெரிந்தால் எனக்கு அத்தாட்சியை காட்டுன்னு கேட்டிருப்பாரா? என்ன செஞ்சிருக்க மாட்டாரு, கேட்டிருக்க மாட்டாரு. அப்ப ஒரு அல்லாட்ட அத்தாட்சியை காட்டு என்று கேட்டதிலிருந்து நமக்கு விளங்குகிறது, மனைவியுடைய வயிற்றில் குழந்தை உருவாகி இருப்பது ஜக்கரியா நபிக்கு தெரியல, அதனாலதான் என்ன செஞ்சாரு, கேட்டார் என்ற கருத்தை வந்து தன்னுடைய மொழிபெயர்ப்பில் PJ அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இது முஜீபுர் ரஹ்மான் அவர்களுக்கு என்ன செய்யல, விளங்கவில்லை. அப்படி எங்க இருக்குதுன்னு என்ன செய்யறாரு கேட்கிறாரு. அப்ப கருத்தை தானே சொல்ல முடியும். அப்ப என்ன செய்யறாரு, இதை விளங்காம இந்த கேள்வியை கேட்கிறாரு. அப்ப என்ன விளங்குது? ஒரு கருவறையில வந்து குழந்தை உருவாகி இருக்குதா, அல்லாஹ் நற்செய்தி சொன்ன பிறகு கூட கருவறையில குழந்தை உருவாகி இருக்குதா இல்லையான்னு சொல்லி ஜக்கரியாவுக்கு தெரியல. அவ இருக்கும்போது சுலைமான் நபி என்ன பண்றாரு, நான் வந்து எல்லா மனைவிகளிடமும் உடலுறவு கொள்வேன், எல்லாரும் குழந்தையை பெற்றெடுப்பார்கள், எல்லா குழந்தையும் செய்வாங்க, போர் வீரனாக இருப்பார், இப்படி சொன்னது அவர். ஒரு நபி எப்படி சொல்லி இருக்க முடியும்? ஒரு நபி எப்படி மறைவான விஷயம் அல்லாஹ் சொல்லி கொடுத்தா அறிய முடியும்? அப்போ ஒரு நபி எப்படி மறைவான விஷயங்கள் சொல்ல முடியும்? அல்லாஹ் சொல்லி கொடுத்தா தெரியும் அப்படிங்கிற கேள்வி என்ன செய்து வருது. நீங்க கூட கேட்கலாம், அது எப்படி நபிக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்கத்தானே செய்வான், அந்த மாதிரி சுலைமான் நபிக்கும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனா அப்படி இந்த Hadhees இருந்தா என்ன செய்ய முடியாது, விளங்க முடியாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு முன்னறிவிப்புகள் செஞ்சிருக்காங்க. எப்படி செஞ்சாங்க? கியாமத்து நாளுக்கு முன்னாடி தஜ்ஜால் வருவான்னு சொன்னாங்க. சூரியன் மேற்க உதிக்கும், மேற்கே உதிக்கும் சொன்னாங்க. அதே மாதிரி கல்வி அறிவு என்ன செய்யும், கல்வி வந்து எடுக்கப்பட்டு சொன்னாங்க. இன்னும் பல்வேறு அச்சாரியை சொன்ன 3 நிலநடுக்கம் ஏற்படும் சொன்னாங்க. இன்னும் அதை பேசுகின்ற பிராணி வரும் சொன்னாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான முன்னறிவிப்பு ரசூலா சொன்னாங்க. இந்த முன்னறிவிப்புகள் இருக்கு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சுயமா சொன்னது கிடையாது, எல்லாமே அல்லாஹ்வுடைய வஹி செய்தி. அப்ப இப்படி சொன்னாங்களே, தஜ்ஜால் வருவான், சூரியன் மேற்க உதிக்கும், இதுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் போட்டா சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் தஜ்ஜால் வருவான், இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், சூரியன் மேற்க உதிக்கும். அப்ப இன்ஷா அல்லாஹ் எதுக்கு சொல்லணும்? அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த விஷயங்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் தேவையில்லை. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்காது, இன்ஷா அல்லாஹ் வந்து சுலைமான் நபி சொல்லி இருக்க மாட்டார். அந்த Hadhees என்ன வருது, சுலைமான் நபி வந்து இந்த வாசகத்தை சொல்லும் பொழுது ஒரு மலக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கிறார். சொல்லும் போது ஒரு விஷயத்தை வந்து சில விஷயங்கள் இருக்கு, இவர்கிட்ட நான் சொல்றேன், அப்பா சரி இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கிறேன். இது வந்து மறக்கக்கூடிய உடனே செய்யக்கூடிய விஷயம். அப்ப இவர் ஒரு வாசகத்தை சொல்றாரு. இந்த வாசகம் சரி சாதாரண வாசகம் கிடையாது, இறைத்தன்மை. எந்த நபியும் ஒரு இறைத்தன்மை வந்து தனக்கு இருப்பதாக அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் தலையிட மாட்டார்கள். நீங்க சொல்லலாம், யூனுஸ் நபி வந்து அந்த சம்பவத்தை பார்க்கும்போது என்ன செய்யறாரு, கோவப்பட்டு போறாரு. கோவப்பட்டு போகும்போது அல்லாஹ் கண்டித்து விட்டான். இந்த மாதிரி அவரு தன்னூஹி இதை முஜீப் ரஹ்மான் சொல்லி காட்டுறாரு. யூனுஸ் நபி அல்லாஹ்க்கு கோவப்பட்டு போகலையா, அல்லாஹ்க்கு மாறு செய்யா?
இந்த மாதிரி இதை நீங்க இருக்காங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய தப்பு தெரியுமா தெரியாதா? யாரோட கோவிச்சாங்க? யாரோட கோவிச்சாங்க? அல்லாஹ்வோட. அது எதுல இருக்குது? எதுல இருக்குது? நம்பர் என்ன எழுதிக்கணும். சூரத்து சாஃபாத்துல 37ல 139ல இருந்து தொடர்ல இருக்குது. 68 சூரத்துல் கலம்ல 50வது வசனமா இருக்கு. 21 சூரத்தில் அம்பியாவுல 88வது 87 88 இருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லப்படுது? ஒரு நபி அல்லாஹ்வோட என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வோட விஷயத்துல தப்பு பண்றான். அல்லாஹ் தண்டிச்சு எங்க கொண்டு போயிடுறான்? மீன் வயிற்றுல கொண்டு போறான்.
யூனுஸ் நபி அப்படி போனதுனால அல்லாஹ்வின் மீது கோபம் கொண்டு சென்றதினால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முஜீப் ரஹ்மான் எடுத்து வைக்கிறாங்களே யூனுஸ் நபி, அதை Quran ஐ படிச்சு பார்க்கட்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஸன்னூனி இஸ்ஸஹப முகாலிபன். அந்த தன்னூன் மீன் வயிற்றில் இருந்தாரே அந்த யூனுஸ், அவர் கோபமாக சென்றார். நபியே அதை நினைத்து பாருங்கள் அவர் சென்றதை. ஃபலன்ன அல்லன் நக்திர அலைஹி, நாம் அவர் மீது சக்தி பெற மாட்டோம், ஆற்றல் பெற மாட்டோம் என்று அவர் எண்ணிக்கொண்டார். ஃபநாதா பி லுலுமாத்தி, அவர் இருள்களை அல்லாஹ் என்ன செஞ்சான், இப்படி கோவப்பட்டு போனதுனால மீன் வயிற்றுக்குள்ள போக வச்சு அல்லாஹ் அவரை சோதிச்சான். ரப்பி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இறைவா நீ பரிசுத்தமானவன், நான் தான் அநீதி இழைத்து விட்டேன் அப்படின்னு செய்றாரு. அல்லாஹ் துஆ செய்றாரு. இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது அவருக்கு அல்லாஹ் தண்டனையை கொடுக்கிறான். இப்படி கோவப்பட்டதுனால, இது மனித இயல்பு கோவப்படுவது, அவர் கோவப்பட்டதுனால அல்லாஹ் அவருக்கு தண்டனை கொடுத்து, அது மட்டும் கிடையாது, ரசூலுல்லாஹ் கட்டளை போடுறான், வலா தகுன் கசாஹிபுல் ஹூத், நபியே இந்த மீன் வயிற்றில் இருந்தாரே அவரை போன்று நீ ஆகி அல்லாஹ் என்ன செய்யறான், ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் உத்தரவும் போடுறான். அப்ப யூனுஸ் நபி ஒரு தவறு செய்தார். அவர் அல்லாஹ் மீது கோபம் கொண்டதற்காக அல்லாஹ் இவ்வளவு எச்சரிக்கை அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். சுலைமான் நபி அப்படி இந்த மாதிரி உண்மையிலேயே சொல்லி இருந்தார் என்றால் அல்லாஹ் அவரை தண்டித்திருப்பான். யூனுஸ் நபிக்கு சொன்ன மாதிரி அல்லாஹ் சொல்லி இருப்பான். அப்படி அல்லாஹ் சொல்லி இருக்கானா அப்படின்னு சுலைமான் நபியில எதுவும் சொல்லல. அப்ப சுலைமான் அவங்க வந்து என்ன, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இப்படி சொன்னாங்களாம். அப்ப இந்த மாதிரி விஷயம் குழந்தை கருவில் உருவாகும் எல்லா அதோடு அதுவுமே இந்த குழந்தை கருவில் உண்டாகும் என்பதே மறைவான ஞானம். அப்ப இதை இந்த விஷயத்தை சுலைமான் நபி சொல்லி இருப்பாங்களா? அதோடு நிக்கல, ஒவ்வொரு மனைவியும் குதிரை வீரனை பெற்றெடுப்பாள் அப்படி சொன்னாங்களாம். அதோடு நின்னாங்களா? ஒவ்வொரு வீரனும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வான். அப்போ ஒரு மனைவியுடைய வயிற்றுல குழந்தை பிறக்குமா இல்லையாங்கிறது அல்லாஹ்வுடைய ஞானத்துல உள்ளது. அத சுலைமான் நபி சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கை வைப்பாங்களா? அப்ப நிக்காம அந்த குழந்தை ஆனா பெண்ணா பிறக்குமா அல்லாஹ்வுடைய ஞானத்துல உள்ளது, அந்த அளவுக்கு போவாங்களா? இப்படி இறைவனுடைய அதிகாரத்தில் உள்ள விஷயங்களை, இறை தன்மையை தனக்கு இருப்பதாக எந்த நபியும் வாதிட மாட்டார்கள். அவர் சுலைமான் நபி சுயமா சொன்னது வருது. அல்லாஹ்ட்ட சொல்லி இருந்தா அவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அவங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க அப்படி ஒரு மலக்கு சொல்றாரு, அதுல இருந்து என்ன விளங்குது, நமக்கு என்ன விளங்க வருது? சுலைமான் நபி சுயமாகத்தான் சொன்னார்கள் என்ற கருத்து நமக்கு என்ன செய்யுது, தெளிவா விளங்குது. சரி, சுலைமான் நபி வந்து ஒரு மலக்கு சொன்ன பிறகு இன்ஷா அல்லாஹ் என்று சொன்ன ஒரு நபி என்ன செஞ்சிருக்க மாட்டாரு, இந்த மாதிரி இறைத்தன்மை தனக்கு இருப்பதாக வாதிக்க மாட்டார். இது ஒரு அடிப்படை. அடுத்து இவர் சொன்னார், ஒரு மலக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்கும் போது இது வந்து ஒரு சொல்லுங்க சொல்லும் போது இது வந்து உடனே மறக்கிற விஷயம்லாம் கிடையாது. உடனே என்ன செஞ்சிடலாம், இன்ஷா அல்லாஹ் சொல்லிடலாம். நாம கூட என்ன செய்வோம், ஒரு சில விஷயங்கள்ல இன்ஷா அல்லாஹ் மறந்துடுவோம். இன்ஷா அல்லாஹ் போடுங்க சொல்லும் போது உடனே சொல்றத பாக்குறோம். ஒரு மலக்கு சொல்லி கொடுக்கும் போது சுலைமான் நபி என்ன செய்யலையாம், இன்ஷா அல்லாஹ் சொல்லலையாம். இன்ஷா அல்லாஹ் சொல்லாம மறந்துட்டாங்கன்னு வருது. இந்த முஜீபுர் ரஹ்மான் இந்த இடத்துல என்ன செய்யற, நசி என்பதற்கு அவர் மறந்ததுனாலதான் அல்லாஹ் தண்டிச்சாங்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே சொல்றாங்க, அது மறந்துட்டேன்னு சொல்றாங்க, குற்றம் பிடிக்க முடியாது. அப்ப இன்ஷா அல்லாஹ் சொல்லாத ஒரு சோதனை.
அந்த சோதனையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்படுறாங்க, ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அதனுடைய விளைவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை சோதிக்கிறான். பிறகு தௌபா செஞ்சு மீண்டாங்கிற செய்தி.
மறந்தா எப்படி அல்லாஹ் தண்டிப்பான்? இந்த இடம் நசிய என்ற வாசகம் வருகிறதே, அது மறந்தால் என்கின்ற அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் ஒரு விஷயத்திற்கு அந்த நசியக்கு என்ன அர்த்தம் சொன்னா தரக்கங்கிற அர்த்தம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலகத் அஹிதுனா இலா ஆதம், நாம் ஆதமிடம் உறுதிமொழி எடுத்தோம். வலகத் அஹிதுனா இலா ஆதம் மின் கபுல் ஃபநசிய, நாம் ஆதமிடம் ஒரு இதற்கு முன்பாக உறுதிமொழி எடுத்தோம், ஆதம் அந்த உறுதிமொழியை மறந்து விட்டார். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மரத்து பக்கம் நெருங்காதீங்கன்னு ஆதமுக்கு அல்லாஹ் சொல்றான். அது சொன்ன பிறகு ஆதம் என்ன செஞ்சாங்க? சைத்தானுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு மரத்துடைய கனி என்ன செஞ்சாங்க?